samikitta சொல்லிவச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. samikitta சொல்லிவச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே, ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே, samikitta சொல்லிவச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. கூவாத குயில் ஆடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் ஆணை சேர்ந்தாய் இந்த மானை, நாவார ருசித்தேனே தேனை தீர்ந்தேன் இன்று நானே. வந்த துணையே வந்து அணையே, அந்த முல்ல சந்திரனை சொந்தம் கொண்ட சுந்தரியே, samikitta சொல்லிவச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே. முத்துமணியே பட்டு துணியே, ரத்தினமும் முத்தினமும் சேர்ந்து வந்த சித்திரமே, samikitta சொல்லிவச்சு சேர்ந்ததிந்த செல்ல கிளியே, இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.